ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். இன்றைக்கி தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் இரண்டு முக்கியமான மிகப்பெரிய ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு சொல்லலாம். உங்கள் ஓய்வூதிய விஷயமா ஒரு நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் ஆன கண்டென்ட் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, நீண்ட நாள் கோரிக்கையான ஓய்வூதிய திட்டத்தில் வந்திருக்கக்கூடிய மாற்றம். இரண்டாவது, பென்ஷன்தாரர்கள் இறந்த பிறகு அவங்க குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாதுகாப்பு நிதி, அதை வாங்குறதுல இருந்த சிக்கலை நீக்கி அரசு ஒரு சூப்பரான உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்னென்ன மாற்றங்கள், யாரெல்லாம் இதில் பயனடைய போகிறாங்க, வாங்க முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக நான் பார்க்க போகிறது அந்த புதிய ஓய்வூதிய திட்டம் பற்றி தான். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு ஒரு புதிய முறையை வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறை கொண்டு வந்தாங்க. இதோட ஹைலைட் என்னென்னா, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ கடைசியாக என்ன சம்பளம் வாங்குனீங்களோ அதில் வந்து ஐம்பது சதவீதம் தொகையை பார்த்தீங்கன்னா இனிமேல் நிரந்தரமாக ஓய்வூதியமாக பெற முடியும். இது பழைய பென்ஷன் ஸ்கீம் மாதிரியே ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய திட்டம்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஊழியர்கள் தரப்புலேருந்து பத்து சதவீதம் கண்ட்ரிபியூஷன் இருக்கும். ஆனால் பென்ஷன் ஃபண்டுக்கு தேவையான மீதி தொகையை பார்த்தீங்கன்னா அரசு ஏற்றுக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி பென்ஷன் இருக்குது. அதாவது ஒரு வேளை பென்ஷன்தாரர் இறந்துட்டாங்கன்னா அவங்க வாங்கின பென்ஷனில் அறுபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு கிடைக்கும். கூடவே வந்து டிஆர்எஸ் அலவன்ஸும் உண்டு. ரெண்டாவது, குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் கணக்குப்படி இனி குறைஞ்சபட்சம் பென்ஷனே ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வயது முதிர்ந்தவர்களுக்கான சலுகை, எண்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஓய்வூதியதாரர்களுக்கு அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி இருபது பர்சன்டேஜ் முதல் நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். குறிப்பாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து போதிய சர்வீஸ் இல்லாமல் ஓய்வு பெற்றவர்களுக்கும் சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும்ன்ட்டு உத்தரவில் சொல்லியிருக்காங்க. அடுத்த நம்ம வீடியோவில் அந்த கவர்மெண்ட் ஆர்டரான இரநூத்தி அறுபத்தி ஏழை பற்றி தான் பார்க்க போகிறோம். அரசு ஓய்வூதியதாரர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா குடும்பத்துக்கு குடும்ப பாதுகாப்பு நிதி, ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்டு அப்படின்னு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த பணத்தை வாங்குறதுக்குள்ள அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா படாத பாடாக பட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த ஃபைல் எல்லாமே சென்னைக்கு போய் அங்கே இருக்கிற கருவூலக கணக்குத்துறை இயக்குநரகத்தினால அனுமதி வாங்கி வரணும். அதுக்கு ரொம்பவே மாசமாகும். ஆனால் இனிமேல் அந்த கவலை இல்லை. தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க அரசாணை எண்ணான இரநூத்தி அறுபத்தி ஏழின் படி பார்த்தீங்கன்னா இனிமேல் சென்னைக்கு ஃபைல் போக தேவையில்லை. உங்கள் ஏரியாவில் இருக்கிற மாவட்ட கருவூலக அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் அல்லது சார் கருவூலக அலுவலருக்கே சப் ட்ரெஷரி ஆஃபீஸர் இந்த நிதியை வந்து வழங்க அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் அலுவலரே பார்த்தீங்கன்னா இதை வந்து தரலாம் சொல்லிட்டாங்க. இதனால் ஓய்வூதியதாரர் இறந்த உடனே பார்த்தீங்கன்னா எந்த அலைச்சலும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் போய் சேரும். இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெறும் இருபது ரூபாய் சந்தாவில் ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் பிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா உதவியாக தராங்க. சரி, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி போய் அப்ளை பண்ணணும்னு கேட்கலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு கேட்கலாம். ஓய்வூதியதாரர் இறந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. தேவையான டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் இது கருவூலகத்தில் கிடைக்கும். ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணணும். டெத் சர்டிஃபிகேட் தேவை, ஒரிஜினல் அப்புறம் ஜெராக்ஸ் ரெண்டுமே தேவை. அப்புறம் வாரிசு சான்றிதழ், லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் தேவை. இது ரொம்பவே முக்கியங்க. ஒருவேளை பென்ஷனில் நாமினி பெயர் இல்லைன்னா வாரிசு சான்றிதழ் கட்டாயம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பென்ஷன் புக் நகல் தேவை, ஓய்வூதிய ஆணையோடைய நகல் தேவை, வங்கி கணக்கு விவரம், வாரிசுதாரருடைய பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் தேவை. அதுக்கப்புறம் பிடித்தம் செய்யப்பட்டதற்கான ஆதாரம். கடைசியாக வாங்கின பென்ஷனில் குடும்ப பாதுகாப்பு நிதிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா பிடிச்சிருப்பாங்களே, அதுக்கான ஆதாரம் அல்லது பென்ஷன் ஸ்லிப் தேவைப்படும். ஆவணங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்தால் மாவட்ட கருவூலக அலுவலரே பார்த்தீங்கன்னா உடனே சேங்ஷன் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுருவாங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன், அப்புறம் பென்ஷன்தாரர்கள் குடும்பத்துக்கு உடனடி நிவாரணம், இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிம்மதி தரக்கூடிய அறிவிப்புகள் தான். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.